ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பணம் தரும் குபேர முத்திரை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு மனிதனுக்கு பணக்கார யோகம் கிடைக்கணும்னு சொன்னால் அவனுக்கு அதிர்ஷ்டம் முதல்ல வந்து இருக்கணும்னு தான் சொல்லணும். நம்மளுடைய பக்கத்திலேயே வந்து நமக்கான அதிர்ஷ்டம் இருக்கும். அதனால் வந்து அது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது. நல்லதொரு வாய்ப்பு நம் பக்கத்திலேயே வந்து இருக்கும். ஆனால் வந்து அது நமக்கு தெரியாது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரச்சனையை இவரிடம் வந்து சொன்னால் பிரச்சனை தீர்ந்துவிடும். அந்த நபர் நம்மளுடைய பக்கத்திலேயே இருக்கிறார். ஆனால் அந்த பிரச்சனையை நாம் அவரிடம் போய் சொல்றதில்லை. அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட விஷயம் எல்லாருக்குமே தெரியும். வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல பக்கத்தில் தான் வந்து இருக்கும். ஆனால் அந்த நல்லது வந்து நம்மளுடைய கண்ணுக்கு தெரியணும்னு சொன்னால் அதற்கான நல்ல நேரம் வந்து கைகூடி வரணும் இல்லையா? அந்த நல்ல நேரத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு எளிமையான ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். நம்ம எல்லோருக்குமே தெரியும் குபேர முத்திரை பணவசியத்தை வந்து செய்யக்கூடிய முத்திரை என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் குபேர முத்திரையை வந்து பயிற்சி செய்பவர்கள் எல்லாருக்குமே வந்து பணம் சேர்ந்து விடுகிறதா என்று சொல்லி கேட்டால் வந்து நிச்சயம் இல்லை தான். இந்த குபேர முத்திரையை வந்து நாம் சரியாக வந்து பிரயோகம் வந்து செய்யக்கூடிய ஒரு முறையைத்தான் நாம் இன்றைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்க. வடக்கு திசையை பார்த்து அமர்ந்துட்டு முதல்ல வந்து 2 நிமிடங்கள் வந்து உங்களுடைய கையில் வந்து சங்க முத்திரையை நீங்கள் வைக்கணும். சங்க முத்திரையை வந்து வைத்துட்டு அந்த முத்திரையை வந்து உங்கள் நெஞ்சுக்கு நேராக வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சங்க முத்திரையை பிடிக்கும் போது உங்களுடைய கவனம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த முத்திரையின் மேல் வந்து தான் இருக்கணும். 2 நிமிடம் பார்த்தீங்கன்னா சங்க முத்திரையை வந்து பிடித்த பிறகு தான் நீங்கள் வந்து குபேர முத்திரையை வந்து பிரயோகம் வந்து செய்யணும். சங்க முத்திரையை வந்து கையில் வைத்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா குபேர முத்திரையை நீங்கள் பயிற்சி செய்தால் வந்து நமக்கான பலன் வந்து நமக்கான பணமும் வந்து உடனடியாக வந்து நம்மளை வந்து சேரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது குபேர முத்திரையை நாம எல்லாருக்குமே அறிந்த ஒரு விஷயம் தானே. அதாவது சுண்டு விரலையும் மோதிர விரலையும் பார்த்தீங்கன்னா கீழே மடக்கி விட்டுட்டு மற்ற 3 விளக்குகளையும் பார்த்தீங்கன்னா நுனி பகுதியையும் ஒன்றாக சேர்த்து வைக்கணும். அதாவது மடக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சுண்டு விரலும் மோதிர விரலும் பார்த்தீங்கன்னா சரியாக உள்ளங்கையிலே இருக்கும் அந்த ரேகையின் மீது வந்து படும்படி மடக்கி வைத்துக் கொள்ளுங்க. மீதம் இருக்கக்கூடிய 3 விரல்களின் நுனிகளும் வந்து சரியான வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது இந்த முத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல் புகைப்படத்தில் வந்து நான் கொடுக்கப்பட்டிருக்கிறத அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் முத்திரையை வந்து பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து கொஞ்சம் இடது பக்கமோ அல்லது வலது பக்கமோ அல்லது பார்த்தீங்கன்னா முன் பக்கமோ பின் பக்கமோ நீங்கள் சாய்ந்து விட்டால் இந்த முத்திரையை வந்து பிடிப்பதன் மூலம் உங்களுக்கு முழுமையான நல்ல பலன் கிடைக்காது. வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். அதாவது வர வேண்டிய பணம் வராமல் போகலாம். இது போல வந்து எதிர்மறையான ஒரு விளைவுகள் வந்து உண்டு பண்ணுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. முத்திரை என்பது பார்த்தீங்கன்னா சரியா பிடிக்கணும். அதாவது குபேர முத்திரையை வந்து கையில வைத்தால் அந்த முத்திரையை வந்து நாம வந்து தொப்புளுக்கு பகுதி இருக்கு இல்லையா, தொப்புள் பகுதிக்கு நேராகத்தான் நம்ம வைக்கணும். அதாவது மடக்கி இருக்கக்கூடிய அந்த விரல்கள் வந்து சரியாக பார்த்தீங்கன்னா அந்த உள்ளங்கை ரேகையில வந்து படணும். மற்ற 3 விரல்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு வானத்தை பார்த்த மாதிரி இருக்கலாம். முத்திரை கையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கவனம் முழுவதும் முத்திரையில இருக்கட்டும். முத்திரையை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி சாய்க்காதீங்க. முத்திரை வானத்தை பார்த்து மட்டுமே இருக்கணும். முத்திரை பிரயோகம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஸ்ரீம் என்ற மகாலட்சுமியின் பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசியோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை இருக்கிறது இல்லையா, நாளைக்கு வந்து காலமாக வந்து நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்பு வந்து நீங்கள் இந்த அதாவது காலையில் வந்து 5:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் வந்து நீங்கள் மொத்தமாக 20 நிமிடங்கள் இந்த முத்திரையை வந்து பிடித்து பயிற்சி செய்து பாருங்களேன். நிச்சயமாக பல நாட்களாக வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நாளைய தினமே தீருவதற்கு 100% வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. சரியான முறையில் வந்து நம்பிக்கையோடு வேண்டுதல் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள மாதிரி அமையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள மாதிரி அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.